Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நம்ம மீனாவால உண்மையை அடக்கி வைக்க முடியாம அதை ஸ்ருதி கிட்ட சொல்ல, ஸ்ருதி நேரா போய் ரவி கிட்ட சொல்ல, ரவி முத்து கிட்ட சொல்ல, முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, அண்ணாமலை ஃபைனலா இதை வந்து விஜயா கிட்ட சொல்ல, விஜயாவும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரோகிணிய கூப்பிட்டு கோவமாவே கேட்டுடுறாங்க. கேட்டது மட்டும் இல்லாம வந்து ரொம்பவுமே தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ உண்டானது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியா, உன்னைய பத்தி ஒரே மர்மமாவே இருக்கு, நீ முதல்ல யாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரோகிணி கிட்ட ரொம்ப கண்டிப்போட கோவமா நம்ம விஜயா கேட்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தை கேட்ட உடனே நம்ம மீனாவுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா மீனா தானே இந்த விஷயத்த ஸ்ருதி கிட்ட சொல்லி யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு வேறையா சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்ப எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிடுது. எங்க நம்ம சிக்கல்ல மாட்டிக்குவோமோ அப்படின்னு பயந்துகிட்டு ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரோஹிணி தன்னோட நாடகத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே அழுதுகிட்டே போய் உக்காடுறாங்க. உக்காந்தது மட்டும் இல்லாம அந்த குழந்தை மனோஜோட குழந்தை தான் அப்படின்னு கூச்சமே இல்லாம பொய் வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே கன்சீவ் ஆனேன், அது அபாசன் ஆயிடுச்சு, நான் உங்க யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை, மனசு வருத்தப்படுவீங்க அப்படின்னு கூச்சமே இல்லாம பொய்ய மூட்டைகளை அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ரோகிணி. இன்னைய episode ஐ பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.